Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸு 5 நிமிஷத்தில் 3 பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. இதை நீங்கள் வாரத்தில் ஒரு முறையோ 2 முறையோ செஞ்சு கொடுக்கலாங்க. அதாவது நிலக்கடலை தொக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. 3 பொருள் வீட்டில் இருந்தாலே போதுங்க. அரிசி மாவும், வெல்லம், கடலை. வெல்லமும் நமக்கு ஹெல்த்தியானது தான், கடலையும் ரொம்ப ரொம்ப நிலக்கடலை நல்லது. நிலக்கடலை வந்து பச்சை கடலையாக வாங்கினீங்கன்னா வறுத்து தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வறுகடலையாகவே வாங்கிக்கோங்க. உப்பு போடாத வறுத்த கடலை வாங்கிக்கோங்க. அதை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க நம்ம அரிசி மாவுக்கு புட்டு அவிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அடுப்பத்தை வச்சுருவோம். தண்ணி கொதி வரட்டும். தண்ணி கொதி வர்றதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சுக்குவோம். நான் இன்றைக்கி எந்த அளவு எடுத்திருக்கேன்னா, ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். 100 கிராம் வெல்லம், 100 கிராம் கடலைங்க இந்த இதில் எடுத்திருக்கேன். இப்போ நான் அரிசி மாவு உப்பு போட்டு புட்டு எப்படி நம்ம அவிப்போம் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, கொல கொலன்னு ஆயிடக்கூடாது மாவு. அதனால் நம்ம புட்டு பதத்துக்கு லைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு தண்ணி விட்டு பச்சை தண்ணியை விடலாம், விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் அதிக தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்ப ரொம்ப பார்த்து இது பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து இப்போ நம்ம இதை இப்போ மாவு பிசைஞ்சிட்டோம். தண்ணி காஞ்சிருச்சு. தண்ணி காஞ்சதுக்கப்புறம் நாம் இப்போ பிசைஞ்ச அரிசி மாவை வச்சு நம்ம புட்டை அவிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்திலே வச்சு அவிச்சு எடுக்கலாம். இந்த மாதிரி துணி வச்சும் மாவு புட்டை அவிச்சு எடுக்கலாம். எப்படி வேண்டாலும் நீங்கள் வச்சு, இப்போ இடியாப்பத்தட்டு வச்சுருந்தீங்கன்னா, நான் இப்போ இடியாப்பத்தட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு துணி விரித்து தான் இப்போ இந்த அரிசி புட்டை வைக்கிறேன். எந்த மெத்தடில் வேண்டாலும் நாம் இந்த புட்டை அவிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சு எடுத்திங்கன்னா போதும். 5 நிமிஷத்தில் வெந்துடும். ஏன்னா நிலக்கடலை வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. இந்த 3 பொருள் வீட்டில் இருந்தாலே போதும், 5 நிமிஷத்தில் குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸும் கூட. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படிங்கிறதை கமெண்ட் பண்ணுங்கள். புட்டு வெந்துருச்சா அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்குறதுனா, இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா மாவு இந்த மாதிரி வருங்க, ஒரு கொலக்கட்டை மாதிரி வரும். இந்த பக்குவத்தில் வந்துருச்சுன்னா புட்டு அரிசி மாவு வெந்துருச்சு அப்படிங்கிறது பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுத்தது இப்போ நம்ம அரிசி புட்டு அவிச்சு எடுத்துட்டோம். ஒரு மிக்சி ஜாரில் நான் 2 ஷிஃப்டாக தான் அரைக்க போகிறேன். பாதி அரிசி புட்டு அவிச்ச அரிசி மாவு, அடுத்தது பாதி கடலை, பாதி வெல்லம் சேர்க்குறேன். ஏன்னா ஒரே தடவையில் ஃபுல்லாக ஜாரில் போடாமல் 2 ஷிஃப்டாக தான், குறை குறையாகவும் இல்லாமல் ரொம்ப வலுவலுன்னு இல்லாமல் அரைக்கணுங்க.
இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து சாப்பிட்டு பார்த்துட்டாங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து விரும்பி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஸ்நாக்ஸுங்க. அவங்களுக்கு வந்ததுமே செஞ்சு கொடுக்கலாம். இல்லை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வந்ததும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். கொலக்கட்டையாகவும் பிடிச்சி கொடுக்கலாம், உருண்டை சேஃப்லேயும் பிடிச்சி கொடுக்கலாம், கட்லெட் வடிவத்துலேயும் நீங்கள் பிடிச்சி கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எந்த சேஃபில் வேணாலும் நம்ம பிடிச்சி கொடுக்கலாம். நம்ம பிள்ளைங்களுக்கு எந்த சேஃபில் வேணாலும் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. நம்ம கையில் பிடிக்கிறது தான், இல்லை அச்சு மாதிரி இருந்தாலும் அந்த அச்சு வச்சு கூட நம்ம இது பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வந்து இந்த மூணையும் சேர்த்து மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்றேன். கொஞ்சம் விட்டு விட்டு அரைக்கணும். அரைச்சி நீங்கள் பாருங்கள், கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா அந்த கடலை வந்து நல்லா அரைப்பட்டுருச்சா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் கடலை இன்னும் அரைப்படலை அப்படின்னா இன்னும் ஒரு சுற்று ஜாரில் வச்சு நல்லா சுற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க. நான் இங்கே உங்களுக்கு சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ நேரம் ஆகுது. நீங்கள் செஞ்சிங்கன்னா 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நான் சொல்கிறது என்ன, உங்களுக்கு அளவு எல்லாமே கிளியராக சொல்கிறதுனால உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது. நீங்கள் செஞ்சிங்கன்னா 5 நிமிஷங்க அதிகங்க இந்த 3 பொருள் இருந்தால். இப்போ நம்ம அதை ஒரு பாத்திரத்தில் அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் கொட்டி விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கங்க. கையில் லைட்டாக நெய் தடவிக்கங்க. ஏன்னா வெல்லம் கடலை அது வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கும். கையில் நெய் தடவிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா எல்லாம் ஒன்றா செஞ்சு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு உங்களுக்கு கொலக்கட்டை மாதிரி வேணும்டா கொலக்கட்டை மாதிரி பிடிங்க, அல்லது உருண்டையாக வேணும்னா பால் மாதிரி வேணும்னா பால் மாதிரி பிடிங்க. கட்லெட் வடிவத்தில் வடை சேஃபில் வேணும் அப்படின்னா வடை சேஃபில், நமக்கு எந்த சேஃப் வேணுமோ அந்த சேஃபில் பிடிச்சி இந்த மாதிரி கொடுங்க. 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த மூணே பொருளுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸு. நிலக்கடலையில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இது வந்து ஒரு தடவை இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மறுபடியும் அடுத்தடுத்த தடவை கேட்பாங்க. அந்தளவுக்கு இது ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸு. இது எங்களுடைய ஃபேமிலி ஃபேவரட் ஸ்நாக்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.